அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பார்த்துட்ருக்கிற எல்லா சகோதரிகளுக்கும் நான் ரொம்ப வந்து நன்றி கடன் பட்டிருக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு நான் இந்த வீடியோ மூலமாக தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு ஒன்றையும் நிறைய பேர் கமெண்ட்டில் உங்களுடைய உடம்பை பத்திரமா பார்த்துக்கோங்க, உங்களுக்காக நாங்கள் வேண்டிக்கிறோம், நீங்கள் சீக்கிரமாக க்யூர் ஆகணும் இப்படின்லாம் நீங்கள் சொல்கிறீங்க. ஏற்கனவே எனக்கு வந்துட்டு யூட்ரஸில் ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் சொல்லியிருந்தேன். அப்போவும் நீங்கள் இப்படியே தான் எனக்காக வந்துட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருந்தீங்க. முகம் பார்க்காத என் மேலே நீங்கள் காட்டக்கூடிய இந்த பிரியத்துக்கு நான் எப்போதுமே வந்து நன்றி கடன் பட்டவளாக இருப்பேன். இன்னும் உங்களுடைய தேவைகளை புரிஞ்சுக்கிட்டு நல்ல நல்ல வீடியோக்களாக வந்துட்டு போடுவேன். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோக்கள் வேணும்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கான பதிவுகளை நான் கண்டிப்பாக வந்து போடுறேன். ஒரு சில பதிவுகள் வந்து நல்ல வியூஸ் வரும், ஒரு சிலது வந்துட்டு வராது. எனக்கு அந்த வியூஸை பற்றியெல்லாம் நான் எப்பவுமே கவலைப்பட்டது கிடையாது. இரநூறு முந்நூறு நானூறு வந்தாலும் அது ஒரு பெரிய விஷயமாக தான் நான் நினச்சிக்குவேன். அதனால் நீங்கள் எது சம்மந்தப்பட்ட கருத்தாக இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்காக வந்துட்டு வீடியோ போடுவேன். இப்போவும் நான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான உபயோகமான ஒரு தகவல் பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த நாளில் வந்து ஒரு சிறப்பு இருக்குது, அது ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். காலையில் வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும். ஒருவேளை இந்த வீடியோ தான் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு தெரியாது இல்லையா, அதனால் அவங்களுக்காக ஃபஸ்ட்டு வந்து சொல்லிடுறேன். இன்றைக்கி நவம்பர் மாதத்தின் இருபத்தி ஏழாம் தேதி, கார்த்திகை மாதத்தின் பன்னிரெண்டாம் தேதி புதன்கிழமை. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த புதன்கிழமை நாளில் நமக்கு நினச்சதை நிறைவேற்றி தரக்கூடிய த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகி இருக்குதுங்க. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது கார்த்திகை மாதத்தின் பன்னிரெண்டாம் தேதி, இதனுடைய கூட்டுத்தொகை நமக்கு மூணு அப்படின்னு வந்து கிடைக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வருடமானது இருபத்தி நாலாவது வருடம், இதனுடைய கூட்டுத்தொகை நமக்கு ஆறு அப்படின்னு வந்து கிடைக்குது. அடுத்து இந்த தேதி இருபத்தி ஏழு, இதனுடைய கூட்டுத்தொகை ஒன்பது, அப்போ த்ரீ சிக்ஸ் நைன் அப்படின்னு வந்து கிடைக்குது. அடுத்தது இந்த த்ரீ ப்ளஸ் சிக்ஸ் ப்ளஸ் நைனுன்னு நீங்கள் ஆட் பண்ணும்போதும் உங்களுக்கு வந்து பதினெட்டு அப்படிங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். இதனுடைய கூட்டுத்தொகை வந்து ஒன்பது. இன்றைக்கி தேதியினுடைய கூட்டுத்தொகையும் இதுவும் வந்து ஒரே மாதிரி மேட்ச் ஆகுது இல்லையா? அப்போ இந்த நாளில் லா ஆஃப் அட்ராக்ஷன் சம்மந்தப்பட்ட கோரிக்கைகளை நம்ம வந்துட்டு முன்வைக்கும் போது கட்டாயம் வந்து இது நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதை பற்றி நான் உங்களுக்கு தெளிவான விளக்கத்தோட வேறு ஒரு வீடியோவில் வந்து சொல்கிறேன். இன்றைக்கி வந்து காலையில் சோம்பு வச்சு ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். நம்மளுடைய மூன்று விதமான விருப்பங்கள் ஒன்பது நாட்களுக்குள்ளே நிறைவேறும்னு சொல்லி போட்டிருந்தேன். அது செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது, குளிக்க கூட தேவை கிடையாது. அதனால் அதனுடைய லிங்க்கை நான் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நைட்டு பன்னிரெண்டு மணிக்குள்ளே எப்படியாவது இந்த சோம்பு பரிகாரத்தை செய்யுங்க. உங்களுடைய நிறைவேறாத அந்த மூன்று விருப்பங்களையும் சீக்கிரமாகவே நிறைவேற்றிக்கோங்க. சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இப்போ நான் சொல்ல போகிற இந்த பரிகாரத்தை புதன்கிழமை நாளில் தான் நீங்கள் செய்யணும். புதன்கிழமை நாளில் செய்யும்போது தான் இதுக்கு வந்து உடனடி பலன் வந்து கிடைக்கும். ஒருவேளை நீங்கள் இந்த வாரம் புதன்கிழமை இதை செய்ய முடியல அப்படிங்கும்போது நீங்கள் அடுத்த வாரம் புதன்கிழமை செஞ்சாலும் ஓகே தான். என்ன இந்த புதன்கிழமை கொஞ்சம் இந்த த்ரீ சிக்ஸ் நைன் எல்லாம் ஓப்பனாக இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் நமக்கு பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சரி, இந்த மெத்தடை செய்யறதுக்கு நமக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. அதனால் பெண்கள் பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டில் சிக்கியிருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலுமே தாராளமாக செய்யலாம். ஆனால் இதை நீங்கள் உங்களுடைய வீட்டிலேருந்து தான் செய்யணும். வெளியில் எங்கேயாவது சொந்தக்காரங்க வீட்டில் தங்கியிருக்கீங்க, அம்மாவுடைய வீட்டுக்கு போயிருக்கீங்க அப்படிங்கும்போது அங்கேருந்து இதை நீங்கள் செய்யக்கூடாது. சரி, இந்த பரிகாரத்தை செஞ்சால் என்னென்ன பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீராத கடன் பிரச்சனையில் சிக்கி தவிக்கிறவங்களுக்கு அந்த கடனை அடைக்கக்கூடிய யோகம் வந்து உண்டாகும். ஏதாவது ஒரு வகையில் பணவரவு அதிகரித்து அவங்க கடன் பிரச்சனையிலேருந்து முற்றிலுமாகவே வெளிவருவாங்க. அடுத்து சொந்த வீடு அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு வந்துட்டு ஒரு பெரிய கனவாக இருக்குது. அந்த சொந்த வீடு கனவு நிறைவேறுவதற்கும் புதன்கிழமை இந்த பரிகாரத்தை செஞ்சோம்னா கட்டாயம் வந்து அது நடக்கும். அதே போல் நிறைய பேர்த்துக்கு காரியத்தில் ஏதாவது தடைகள் வந்துட்டே இருக்கும். அதே போல் பண வரவுலையும் வந்துட்டு தடைகள் வந்துட்டே இருக்கும். அடுத்தது வீட்டில் எப்போ பார்த்தாலும் ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலை, சண்டை சச்சரவுகள் இப்படி ஒன்று மாற்றி ஒன்று வந்துட்டே இருக்கும். இந்த மாதிரி எந்த பிரச்சனைகளும் வராமல் பண வரவுலையும் எந்த தடையும் இல்லாமல் பண கஷ்டம் நல்லா நீங்குவதற்கும் அல்ல அல்ல வருமானம் வந்துட்டே இருக்கிறதுக்கும் இந்த பரிகாரத்தை செய்யும்போது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இது எந்த நேரத்தில் புதன்கிழமை நாளில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரவு எல்லாரும் தூங்குனதுக்கப்புறம் செய்யுங்க. இப்போ உங்கள் வீட்டில் கணவர் குழந்தைங்கள்லாம் ஒரு ஒம்பது மணிக்கு பத்து மணிக்கு தூங்கிட்டாங்க அப்படிங்கும்போது நீங்கள் மட்டும் எழுந்து வந்து அவங்க தூங்கின உடனேயுமே ஹாலில் உட்காந்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அவங்க பத்து மணிக்கு தூங்கிட்டாங்கன்னா நீங்கள் ஒரு பத்து அஞ்சு அப்படிங்கும்போது கூட இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இது வந்து குடும்ப தலைவிகள் தான் செய்யணும், அதாவது பெண்கள் தான் வந்து செய்யணும். அப்போ தான் இதுக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். ஒருவேளை வீட்டில் ஆண்கள் மட்டும்தான் இருக்கோம், நாங்களாம் பேச்சுலர்ஸ், இன்னும் மேரேஜே ஆகலை, ஆனால் எங்களுக்கும் கடன் எல்லாம் அடையணும், சொந்த வீடு அமையணும் அப்படின்லாம் நினச்சிங்கன்னா நீங்கள் வந்துட்டு செய்யலாம். அதில் எந்த தவறுமே கிடையாது. ஆனால் ஒரு குடும்பமாக இருக்கும்போது அந்த குடும்ப தலைவி செய்கிறது தான் நல்லது. சரி, இதை எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிடுறேன். இதுக்கு வந்துட்டு நீங்கள் ஒரு மண் அகல் வந்து எடுத்துக்கோங்க. புதுசோ பழசோ ஏதாவது ஒன்று வந்து எடுத்துக்கோங்க. ரெகுலராக இந்த பரிகாரம் செய்யறதுக்கு ஒரே மண் அகலையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலும் ஓகே தான். இல்லைன்னா இந்த கொஞ்சம் பார்த்திங்கன்னா மண் அகல் சட்டி மாதிரி வந்து கிடைக்கும். அதாவது ஒரு அகண்ட தீபம் ஏற்றுவதற்கெல்லாம் பயன்படுத்துவோம் இல்லையா, அந்த மாதிரி மண்ணால் ஆன சின்ன சைஸு சட்டி இப்போ நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி இருந்துச்சுனாலும் ஓகே தான். இது கொஞ்சம் நம்மளுக்கு வசதியாக இருக்கும், அதுக்காக இதை சொல்கிறேன். ஆனால் மண்ணகல் வச்சும் செய்யலாம். நான் வந்து மண்ணகல்ல தான் இதை செஞ்சுட்டு வரேன். அதை பார்த்திங்கன்னா இது கூட கரு கருன்ட்டு ஆயிடுச்சு. இதுதான் வந்து நான் பயன்படுத்துகிறேன். இப்போ இது வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க.
அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா மொட்டுக்களோடு இருக்கிற மாதிரி மூணு கிராம்பு வந்து தேவைப்படுது. நல்ல மேலே அந்த மொட்டோடு இருக்கிற மாதிரி பார்த்து முழு கிராம்பாக மூணுங்கிற எண்ணிக்கையில் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு பிரியாணி இலை வந்து தேவைப்படுது. இந்த பிரியாணி இலை முழுசாக நல்லா கிளியாத புள்ளிகள் இல்லாத இலையாக இருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது பாதி இலையாக இருக்குது முக்கால்வாசி இலையாக இருக்குதுன்னாலும் சரி, ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. அடுத்தது இந்த இலையில எழுதுறதுக்கு ப்ளூ கலர்லேயோ அல்லது ரெட் கலர்லேயோ இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து பயன்படுத்திக்கோங்க. ரெட் கலர் பயன்படுத்தும் போது நம்ம எந்த மாதிரி கோரிக்கையை கேட்டோம்னாலும் கண்டிப்பாக வந்து நிறைவேறும். ப்ளூவும் வந்து பயன்படுத்தலாம், ஆனால் பிளாக் மட்டும் நீங்கள் எடுத்துக்காதீங்க. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எடுத்துகிட்டு அமைதியாக வந்துட்டு நீங்கள் ஹாலில் உட்காந்துக்கோங்க. உங்களுடைய நிறைவேற வேண்டிய கோரிக்கைகள் எது வந்து சீக்கிரம் நிறைவேறணும், அதாவது இந்த பரிகாரத்தை நம்ம வார வாரம் செய்யலான்னு சொல்லிட்டேன். அப்போ இந்த வாரம் புதன்கிழமையிலேருந்து அடுத்த வாரம் புதன்கிழமைக்குள்ளே ஏதாவது ஒன்று எமர்ஜென்சியாக இருக்கும், அந்த மாதிரி ஏதாவது ஒரு கோரிக்கை இந்த இடத்துல எழுதுங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ எனக்கு பார்த்திங்கன்னா உடம்பு சரியில்லை இல்லையா, எனக்கு சீக்கிரம் க்யூர் ஆகணும் அப்படிங்கிறத என்னோடய விருப்பம். அதனால் நான் இந்த இடத்துல என்ன பண்ணுறேன்னா ஆரோக்கியமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு மாதிரி வந்துட்டு நான் எழுதுகிறேன். ஆரோக்கியமாக வாழ்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எழுதுகிறேன். அதாவது நடந்து முடிச்சிட்ட மாதிரி நான் இப்போ ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கிற மாதிரி வந்துட்டு எழுதுகிறேன். இன்றைக்கி த்ரீ சிக்ஸ் நைன் போர்ட்டல் இருக்கிறதுனால நீங்கள் கீழே வந்து த்ரீ சிக்ஸ் நைனுன்னு எழுதுகிறேன். அப்போ அடுத்த வாரம் செய்கிறவங்க இந்த நம்பர் எழுத வேண்டாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து நம்மளுடைய விருப்பம் தான். எழுதுனாலும் நல்லது தான், எழுதலைனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போதைக்கு நிறைவேற வேண்டியதை நம்ம இங்கே வந்து எழுதிக்கிறோம். இப்போ நான் இதை வந்து எழுதிக்கிட்டேன். உங்களுக்கு பணம் தான் வேணும் அப்படிங்கும்போது எவ்வளோ பணம் வேணுமோ அதை கூட நீங்கள் எழுதலாம். ஐம்பதாயிரம் பணம் கிடைத்து விட்டது த்ரீ சிக்ஸ் நைனுன்னு போடுங்க. ஒரு லட்சம் பணம் கிடைத்து விட்டது த்ரீ சிக்ஸ் நைனுன்னு போடுங்க. சொந்த வீடு அமைந்து விட்டது அப்படின்னு போடுங்க. உங்களுக்கு எது வந்து நடக்கணுமோ அதை வந்துட்டு நீங்கள் இந்த பிரியாணி இலையில எழுதிக்கலாம். இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மண்ணகல்ல மூணு கிராம்பையும் இப்படி ஃபார்வர்ட் டைரக்ஷன் இப்படி பார்த்தீங்கன்னா இப்போ தெரியுது இல்லையா உங்களுக்கு, லெஃப்டிலேருந்து இப்படி ரைட்டு நோக்கி வர மாதிரி இப்படி வந்துட்டு நான் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. அதாவது ஃபார்வேர்டாக போகிற மாதிரி, முன்னோக்கி போகிற மாதிரி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்படி வச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு முக்கோண ஷேப்பில் வந்து கிடைக்கும், ட்ரையாங்கிள் ஷேப்பில் வந்து கிடைக்கும். இந்த மாதிரி வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ நடுவில் ஒரே ஒரு சூடம் வந்து வச்சுக்கோங்க. சாதாரணமாக ஏற்றக்கூடிய கற்பூரமே போதும். இது வந்து பெரிய சைஸ்னால் நீங்கள் ஒன்று வச்சிங்கன்னா போதும். கட்டி சைஸ், கட்டி க கற்பூரம்னு சொல்லுவோம் இல்லையா, அது வெள்ளை கற்பூரம்னா ஒரு மூணு கூட நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இப்படி வச்சுட்டு நடுவில் இந்த கற்பூரத்தை வச்சு நீங்கள் இதை ஏற்றி வச்சுருங்க. ஹாலில் உட்காந்தா பண்ணணும், மறுபடியும் ஞாபகப்படுத்திடுறேன். இப்போ நீங்கள் இந்த கற்பூரம் எரியும் போது பார்த்தீங்கன்னா இந்த கிராம்பும் சேர்ந்து எரியும். கற்பூரத்தின் நறுமணம், இந்த கிராம்பின் நறுமணம், இது எல்லாமே நம்மளுடைய வீடு முழுவதுமே மெதுவாக வந்து பரவ ஆரம்பிக்கும். இது எரிஞ்சு முடிக்கிற வரைக்கும் நீங்கள் இந்த இடத்த விட்டு போகக்கூடாது. இதை நெருப்பை பார்த்துக்கிட்டே உங்களுடைய கோரிக்கை நிறைவேற மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணிக்கணும். இப்போ நீங்கள் அது எரியுது இல்லையா, இந்த சமயத்தில் அந்த பிரியாணி இலையில நம்ம எழுதி வச்ச பாருங்க, அது மெதுவாக வந்து காட்டுங்க. காட்டி அப்படியே வந்து எரிச்சிட்டு முழுசாக வந்து எரிச்சிருங்க. இப்போ உங்களுக்கு கொஞ்சம் பெரிய மண் சட்டியாக இருந்துச்சுன்னா இது அதுக்குள்ளாரையே வந்து விழுந்துடும். இப்போ நம்ம எனக்கு சின்னதாக வச்சுருக்கிறதுனால இது பார்த்திங்கன்னா வெளியில் வந்து விழுந்துருக்குது.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த மாதிரி வந்து எரியட்டும். இந்த கற்பூரம் வந்து பத்தலை அப்படின்னு இன்னும் ரெண்டு கூட நீங்கள் போட்டுக்கோங்க. அந்த கிராம்பு எரியற மாதிரி நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா குளிர்ந்து அணைஞ்சிரும் இல்லையா? பார்த்திங்கன்னா நல்லா இந்த கிராம்பெல்லாம் கறி துண்டுகள் மாதிரி வந்து ஆகிடும். இப்போ இந்த எரிந்து போன இந்த கிராம்பு, இந்த பிரியாணி இலை துகள்கள், இது எல்லாத்தையுமே நீங்கள் கொண்டு போயிட்டு டஸ்ட்பினில் வந்து போட்டுடலாம். இல்லை வெளியில் எங்கேயாவது தூக்கி கால்படாத இடத்துல போடுறதுனாலும் போடலாம், உங்களுடைய விருப்பம். இந்த கிராம்பு நல்லா எரியறதுக்கு இந்த மாதிரி ஒரு குச்சியை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நான் பாருங்கள், ரெகுலராக இந்த குச்சியை பயன்படுத்தி பயன்படுத்தி இதுவே வந்துட்டு ரொம்ப கருப்பாக வந்து மாறிடுச்சு. இது மாதிரி வந்துட்டு நீங்கள் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு வாரம் புதன்கிழமையும் எல்லோரும் இரவு தூங்குனதுக்கப்புறமா நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு தூங்குங்க. நிச்சயமாக நான் மேலே சொன்ன எல்லா பிரச்சனைகளுமே தீரும். அற்புதமாக உங்கள் வாழ்க்கை வந்து மாறும். இந்த வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.